தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். ஜனவரி 20 செவ்வாய்க்கிழமை சரியாக மதியம் 2:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நேற்றைய அறிக்கையில் நாம் எதிர்பார்த்தது போலவே தென் மாவட்டத்தின் சில பகுதிகளில், அதாவது தென்முனை பகுதிகளான மேற்கு பகுதிகளில் சில இடங்களில் மழைப்பொழிவு லேசானது முதல் மிக லேசான மழைப்பொழிவாக மேற்கு தொடர்ச்சி மலையின் சில இடங்களில் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நிலையில் நேற்றுக்கு திருநெல்வேலி மாவட்டத்தின் காக்காட்சி, ஊத்து, நாலுமுக்கு போன்ற பகுதிகளில் தலா 2 சென்டிமீட்டர், 1 சென்டிமீட்டர் என மழைப்பொழிவை ஆங்காங்கே சில இடங்களில் பதிவாகி இருக்கிற ஒரு சூழ்நிலையை பார்க்க முடிகிறது. அதனைத் தொடர்ந்து சில இடங்களிலும் லேசான தூறல் துளியாக இருக்கக்கூடிய ஒரு நிலையாக இருந்திருக்கும். இது எதன் காரணமாக அப்படின்றது நம்ம நேற்றைக்கு எதிர்பார்த்த நிலை என்பது கேரள கரையோர பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக இந்த நிலை என்பது அறிவித்திருந்தோம். இதனுடைய மேலடுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சுழற்சி என்பது ஒரு 2000 மீட்டர் உயரம் பார்க்கும் பொழுது ஒரு நீள் வடிவிலான ஒரு மெலிந்த சுழற்சியாக அவ்வப்பொழுது மும்பைக்கு தென்மேற்கு புறமாக இருக்கக்கூடிய நிலைன்னு சொல்லலாம். இது வந்து ஒரு அரபிக்கடல் கரையோர பகுதிகளில் ஒரு சுழற்சியாக நிலவக்கூடிய ஒரு அமைப்பு. இது வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த சுழற்சி என்ன பண்ணும் அப்படின்னா அதாவது சுருங்கி கொண்டே தெற்கு நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து அதே வேளையில் கிழக்கு காற்று அலைவுகளை கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு என்பது நாம் எதிர்பார்க்கப்பட்டது போல் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இருவேறு சுழற்சிகள் இணைய பெறுகின்ற ஒரு சுழற்சியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதனுடைய அமைப்பும் அங்கிருந்து கொண்டு கிழக்கு காற்று அலைவுகளை கொண்டு வரக்கூடிய ஒரு நிலையால் மழைப்பொழிவின் தாக்கம் என்பது 22 தேதிக்கு பிறகாக வானிலை சூழல் படிப்படியாக மாறக்கூடிய ஒரு நிலை என்று 23 கடந்து மழைப்பொழிவு என்பது அமைப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிலை. 24, 25 மையமாக வைத்து இந்த மழைப்பொழிவு என்பது பதிவாகக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கிறோம். அதனைத் தொடர்ந்து இந்த 24ஆம் தேதி பார்த்திங்கன்னா இந்த தமிழக கடற்கரையோரமான டெல்டா கரை பகுதிகளில் இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா இலங்கையை ஒட்டிய பகுதிகளில் வந்து நெருங்கும் பொழுது முதல் மழையின் தொடக்கம் என்பது டெல்டா கடலோர பகுதிகளில் அவ்வப்பொழுது அந்த இருகாற்று இணைவு பகுதிகள் ஏற்படக்கூடிய ஒரு இடங்கள் என்பது பார்க்கும் பொழுது டெல்டா கடலோரத்தின் பகுதிகளிலையும் தென் மாவட்டத்தின் சில இடங்களில் கடலோர பகுதிகள் ராமநாதபுரத்தை ஒட்டிய வடக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளாகவும் சரி, இன்னும் தென் மாவட்டத்தின் கடலோர பகுதியில் சில இடங்களில் மழைப்பொழிவு என்பது ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. இந்த மழைப்பொழிவு அப்படியே படிப்படியாக இது வந்து கிழக்கு காற்று அலைவுகளால் கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை என்பதால் இருகாற்று இணையும் இடங்களில் மழைப்பொழிவு சற்று கனமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையும் ஆங்காங்கே அதற்கு ஏற்ற சூழ்நிலை வெப்பம் இருக்கக்கூடிய நிலையில் அதுக்குள்ளிருந்து மழைப்பொழிவாக இருக்கக்கூடிய நிலையில் அந்த இடங்களில் மழைப்பொழிவு கூடுதலாக ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கலாம். அதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்வு படிப்படியாக மேற்கு நோக்கி நகர்ந்து இலங்கை ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும் பொழுது கிழக்கு காற்றின் அலைவுகளும் அதற்கு பார்த்திங்கன்னா ஒரு சாதக சூழ்நிலையாக அமைப்பெறப் போகின்ற ஒரு அமைப்பு நம்ம எதிர்பார்க்கப்படுகின்ற சூழ்நிலைன்னு பார்த்தது. அந்த உயரழுத்தமானது ஒடிசா கரை பகுதிகளுக்கு சென்று இந்த உயரழுத்தத்தை அப்படியே தன் கட்டுக்குள் வைத்து கர்நாடக மற்றும் ஆந்திர பகுதி ஊடாக அந்த மேற்கு பகுதியாகவே அந்த குளிரலையை கட்டுப்படுத்தி அப்படியே அரபிக்கடலில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சிக்கு சென்றக்கூடிய அந்த தருவாயில் இருக்கக்கூடிய நிலை இருந்தாலும் அது அப்படியே படிப்படியாக அந்த குளிரலையின் தாக்கம் என்பது விலகக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் எனப்படும் மேற்கத்திய இடையூறு பகுதிகள் வந்து ஈரான் பகுதிகளில் இருந்து வரக்கூடிய அந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா அப்போ பாகிஸ்தான் தரைவழி பகுதிகளில் இருந்து காஷ்மீர் பகுதிகளுக்கு ஒரு மழைப்பொழிவை குளிர்ந்த பனிமழையை உருவாக்கக்கூடிய ஒரு நிலை என்பதும் கனமழை ஆங்காங்கே கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக வரக்கூடிய நிலையில் இந்த கிழக்கு காற்று அலைவுகளை தன் பக்கம் உள்ளீடாக இழுக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கக்கூடிய ஒரு நிலையை எதிர்பார்க்கிறோம். வட கடலோர பகுதிகளில், அதாவது இருகாற்று இணைவு பகுதிகள் என்பது இந்த நிகழ்வின் ஒரு காற்று இணைவு வட கடலோர பகுதிகளுக்கு வந்து அவ்வப்பொழுது வடக்கிலிருந்து தெற்காக நோக்கி மழைப்பொழிவு படிப்படியாக விலகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை. இந்த இருகாற்று இணைவு பகுதிகள் என்பது படிப்படியாக அந்த 24ஆம் தேதி காலகட்டங்களில் இந்த டெல்டா கடலோர பகுதிகளில் இந்த மழைப்பொழிவின் துவக்கம் என்பது வரக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் அது படிப்படியாக அந்த தீவிரம் என்பது அந்த இருகாற்று இணைவு என்பது வடக்கு நோக்கி வடகடலோர பகுதிகளை நோக்கி முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அது எந்த அளவுக்கு அந்த குளிர்காற்று அந்த குளிர்ச்சியான தருணத்தை கொடுக்கக்கூடிய அந்த உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய காற்றை பின்னுக்கு தள்ளிக்கொண்டு இந்த நிகழ்வு முன்னேறி கொண்டு செல்லக்கூடிய ஒரு தருவாயில் இருக்கும் பொழுது 3000 மீட்டர் உயரத்தில் பார்க்கும் பொழுது அந்த வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு உயரழுத்தம் இருந்து கொண்டு இந்த நிகழ்வை தெற்கு நோக்கி தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது தென்மேற்கு திசையாக இந்த நிகழ்வு நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். கிழக்கு காற்று அலைவுகள் அவ்வப்பொழுது கிடைக்கப்பெறுகின்ற அமைப்பாக இருக்கும் பொழுது வட கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தெற்கு ஆந்திர கரையோர பகுதிகள் வரைக்குமே இது முன்னேறி கொண்டு சென்று அங்கேயே இந்த இருகாற்று இணைவை ஏற்படுத்தி ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பாக தற்பொழுதையோடி இந்த வானிலை அமைப்பில் எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்குது. இதில் எந்த ஒரு மாற்றம் இருந்தாலும் நம்ம வந்து தினசரி அறிக்கையாக கொடுக்குறோம், மாற்றம் இருந்தாலும் சொல்லியிருக்கோம். அப்போ இப்போ வரைக்குமே அது அதற்கான ஒரு சாதக சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு நிலைன்னு சொல்லலாம். வட மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் திருவள்ளூரை தொடங்கி சென்னை, செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களுக்கும் சரி, விழுப்புரம் அதற்கு உள்ளாட மத்திய மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலாக மழைப்பொழிவு வாய்ப்பாக இருக்கிறது. இப்போ தற்பொழுதைக்கு ஒரு வானிலை அமைப்புப்படி பார்க்கும்பொழுது திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களில், பெரம்பலூர் மாவட்டத்தின் பகுதிகளிலையும் சரி, கடலூரை ஒட்டிய மாவட்டங்கள், இப்படி படிப்படியாக டெல்டா மாவட்டத்தின் சில பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவையும், திருச்சி உள்ளிட்ட மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி புதுக்கோட்டை, சிவகங்கை இணைமிடம் பகுதிகள் ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் சில இடங்களில் மழைப்பொழிவு என்பது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு நிலை என்பது 24ஆம் தேதி பார்க்கும்பொழுது சேலத்தின் கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதி வரைக்கும் மழைப்பொழிவு முன்னேறும் வாய்ப்பாக இருக்கிறது அந்த நள்ளிரவு அதிகாலைக்குள்ளாகவே. இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலை உள் மாவட்டங்கள்னு பார்க்கும்போது வேலூர், வட உள் மாவட்டங்களில் வேலூருக்கும் கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய நிலை அது 25 காலகட்டங்களில் படிப்படியாக அந்த மழைப்பொழிவின் தீவிரம் என்பது உள் மாவட்டங்களுக்கும் சென்று மேற்கு மாவட்டங்களுக்கும் சென்று மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இந்த மழைப்பொழிவின் துவக்கம் என்பது 23ஆம் தேதி எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நிலை என்பது இந்த நிகழ்வின் முன்னேற்றம் சற்று தாமதமாக வரக்கூடிய ஒரு நிலை. அதாவது இந்த மூன்று சுழற்சிகள் இணையப்பெறுகின்ற ஒரு சுழற்சியாக இருந்து அது மேற்கு நோக்கி நகர்ந்து வரக்கூடிய ஒரு நிலை.
இதன் காரணமாக இந்த மழைப்பொழிவு 24ஆம் தேதி தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. 23ஆம் தேதி நள்ளிரவு அதிகாலை அல்லது 24ஆம் தேதி வெப்ப உயர்வுக்கு பின்பு எதிர்பார்க்க இந்த இடைப்பட்ட நேரங்களில் துவங்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு தொடங்கிடுச்சுன்னா அப்படியே படிப்படியாக உள்ளே வந்து மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லேயும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக இருக்கும். அந்த மேற்கு மாவட்டங்களுக்கு அதாவது இப்போ வரைக்குமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 20 காலகட்டங்கள் வந்துட்டோம். கிட்டத்தட்ட இன்னும் 3 நாட்கள் இடைவெளி அப்படின்னு சொல்லலாம். மழைப்பொழிவு உறுதியாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலை. அது வட கடலோரம் வரைக்கும் இன்றைய காலகட்டங்கள் வரைக்கும் அதற்கு வந்து ஒரு வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலைன்னு சொல்லலாம். அதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்வு முன்னேறி வரக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும் பொழுது படிப்படியாக அந்த மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் இது வந்து அவ்வப்பொழுது ஆங்காங்கே மிதமானது முதல் சற்று கனமழை, ஓரிரு இடங்களில் கனமழை முதல் மிக கனமழைக்கும் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. அப்படி இருக்கும் அதே வேளையில் வடக்கிலிருந்து படிப்படியாக வட மேற்கு பகுதிகளிலையும் சற்று அப்படியே விலகக்கூடிய ஒரு நிலையாக இருந்து தெற்கு மேற்கு பகுதியாக சென்று இந்த மழைப்பொழிவை நிறைவடையக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய ஒரு நிலைன்னு இருக்கும். இது படிப்படியாக இந்த 26 தேதிகள் கடந்து 27க்கு பின்பு மீண்டும் வந்து குளிரலையின் ஆக்கிரமிப்பு என்பது அவ்வப்பொழுது இடைமறிக்கக்கூடிய அந்த உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய காற்றானது தமிழகம் ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து மழைப்பொழிவின் அந்த சூழலை முற்றிலுமாக அறவே மாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலைன்னு சொல்லலாம். அதனைத் தொடர்ந்து அடுத்தது ஒரு சுழற்சியானது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக இருக்குது. ஆனால் அது வந்து தற்பொழுது வரைக்கும் பார்க்கும் பொழுது இலங்கை வரைக்குமே அது மழைப்பொழிவு கொடுக்கும் அமைப்பாக தற்பொழுது வரைக்கும் தெரிகிறது. ஆனால் இருந்தாலும் அதற்கு குளிரலை முன்னேறி அது எந்த அளவுக்கு வரப்போகுது அப்படின்றது அடுத்தடுத்த நாட்களில் கண்டிப்பாக நம்ம சொல்லுவோம். இப்போ இருக்கக்கூடிய வானிலை காரணிகள் என்பதே இன்றைய காரணிகளை பொறுத்து தான் நாங்கள் வந்து இப்போ நம்ம கொடுக்குற ஒரு அறிக்கையாக இருக்கிறது. இதில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தாலும் வந்து உடனுக்குடன் நம்ம அறிவிக்கலாம். தற்பொழுதைய வானிலை அமைப்பின்படி தமிழகம் மற்றும் புதுவையில் இப்போ இருக்கக்கூடிய அந்த குளிரின் தாக்கம் சில இடங்களில் நடுங்கக்கூடிய குளிராக உள் தமிழகத்தில் இருந்தாலும் படிப்படியாக குளிரலையின் அந்த தாக்கத்திலிருந்து 22 காலகட்டங்கள் வரைக்கும் இது இருந்தாலும் அப்படியே படிப்படியாக மெல்ல மெல்ல நகரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதனை தொடர்ந்து இந்த கிழக்கு காற்று அலைவுகள் வருகையின் காரணமாக கடலோர மாவட்டங்களில் சற்று குளிரின் தாக்கம் குறைந்தும் அவ்வப்பொழுது தற்பொழுதே பார்த்திங்கன்னா கடலோர பகுதிகளை ஒப்பிடுகையில் உள் மாவட்டங்களில் தான் குளிர் சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். கடலோர பகுதிகளில் ஒப்பிடுகையில் சொல்கிறேன். அங்கே இருக்கக்கூடிய நிலை என்பது இன்னும் மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்தபட்ச வெப்பநிலை அப்படின்னும்போது இரவு நேரங்களிலே பார்த்திங்கன்னா 21 டிகிரி செல்சியஸ், 23 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கக்கூடிய நிலைன்னு சொல்லலாம். அது எந்த மாதிரி அப்படின்றது அதை அப்பப்போ அப்டேட்ஸில் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். பார்த்து இந்த இடத்துல எந்த இடத்துல மழைப்பொழிவு கொடுக்க முடியாது நிகழ்நேர வானிலை அறிக்கையில் நம்ம பார்த்து சொல்லலாம். பல்வேறு அதாவது உயரழுத்தங்களையும் பல்வேறு உயரழுத்தங்கள் இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இந்த கிழக்காற்று அளவுகள் எந்த அளவுக்கு ஏறப்போகிறது, அந்த உயரழுத்தத்தின் தாக்கத்தில் இருந்து எந்த அளவுக்கு அது இருகாற்று இணைவை கொண்டு வந்து மழைப்பொழிவை எங்கெங்கெல்லாம் ஏற்றப்போகிறது அப்படின்றது அன்றைக்கான வானிலை அப்டேட்ஸில் அப்பப்போ அன்றைக்கு சூழ்நிலைக்கு எந்த மாதிரியான ஒரு இது இருக்குது அப்படின்றத பார்த்து நம்ம கண்டிப்பாக வானிலை அறிவிக்கை அறிவிப்போம். அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழையானது முடிவு பெற்றது அப்படின்றது இந்திய வானிலை ஆய்வு மையம் இன்றைக்கு அந்த ஒரு காணொலியில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தருவாயில் இருந்தோம். வடகிழக்கு பருவமழை பேரளவில் முடிவு பெற்றது அப்படின்ற மாதிரி சொன்னாலும் கிழக்கு காற்று அலைவுகளால் கொண்டு வரக்கூடிய ஒரு மழைப்பொழிவு இருக்கக்கூடிய ஒரு நிலை. வானிலையில் ஏதாவது சிறு மாற்றங்கள் இருந்தாலும் உடனுக்குடன் அறிவிக்கலாம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.